சரவணா மச்சான், அக்கா அங்க எல்லாரும் என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
கடை திறந்தாச்சாப்பா?
அக்கா அங்க என்ன நடந்துச்சுன்னா?
உன்னை நான் எப்படிடா வளர்த்தேன் சொல்லு? புள்ள மாதிரி தானடா உன்னை வளர்த்தேன். எப்படிடா இப்படி துரோகம் பண்ணுவ?
அக்கா நான் என்ன பண்ணேன்?
மாமா, உங்ககிட்ட இருந்து நான் எதிர்பார்க்கவே இல்ல மாமா. கடைசி வரைக்கும் கடை எங்க இருக்குன்னு சொல்லாம இருந்த காரணமே இதுதானா? என்ன மாமா இது? நம்ம கடை இருக்க அதே ரோட்லயே உன் கடையை ஆரம்பிச்சிருக்கியே.
அது வந்து மச்சான், இப்ப நான் அந்த விஷயமா பேசுறதுக்காக தான் இப்ப வந்தேன். அது வந்து
மாமா, நீங்க பண்ணது பெரிய தப்புன்னு எனக்கே தெரியுது. உங்களுக்கு எப்படி மாமா தெரியாம போச்சு?
எனக்கு கூட எதுவும் தெரியாது அரசி, நான் சொல்றத நம்பு.
சித்தப்பா, அப்பாவும் சித்தப்பாவும் உள்ள புகுந்து ஏதாவது பண்ணாங்களா?
ஆ அதாத்தாமா நான் பேசுறதுக்காக வந்திருக்கேன்.
துரோகத்தை பண்ணிட்டு இதுக்கு விளக்கம் வேற கொடுக்க வரியா?
என்ன பேசுற நீ? நான் உங்களுக்கு துரோகம் பண்ணுவேனா?
அதான் பண்ணிட்டியேடா.
கொஞ்சம் மாமாவை பேச விடுங்களாமா.
மாப்பிள மாப்பிள அது வந்து
டேய் நீ இருடா, பேசாதடா. யார் எனக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு சொன்னாலும் நான் நம்பி இருப்பேன். ஆனா நீ பண்ணுவேன்னு சொன்னா நான் நம்பி இருக்க மாட்டேன்டா. ஆனா இன்னைக்கு எம்பிட்டு கேவலமான வேலையை பார்த்துட்ட நீ. விஷப்பாம்ப இம்புட்டு நாளா வீட்டுல வச்சு வளர்த்திருக்கேன்டா.
அக்கா நீ பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, நான் உங்களுக்கு எதிராக துரோகம் பண்ணுவேனா?
டேய் நிறுத்துடா, பேசுறதுல என்னடா தப்பு இருக்கு?
மச்சான் மச்சான் நீங்களுமா
என்னடா பொண்ணுங்க சொல்லி அமுச்சு விட்டாங்களா? அப்படியே இருந்து தொழிலெல்லாம் கத்துக்கிட்டு கடைசியில ஆப்பு வச்சுட்டு வாடாண்டு வேற என்னடா பேச சொல்ற?
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
சொல்ற நானு வெகுளி நினைச்சிட்டேன். ஆனா நீ உங்க குடும்ப பத்திய காமிச்சிட்டீல, நானு தப்பா நினைச்சிட்டேன். அந்த குடும்பத்துல நீ மட்டும் நல்லவனா இருக்கியா எப்படி யோசிக்கே இருந்தேன். ஆனா இப்பதானே தெரியுது உங்க குடும்பத்துல இருக்கவங்க நொன்னையோட ரத்தம் தான் ஓடும் மல்லி ஓடுதுன்னு. அவங்க புத்தி தான் உனக்கு இருக்கேன். நீ எப்படி மாறி நல்லவனா இருப்ப?
நான் சொல்றத கொஞ்சம் கேள்
ஏய், அம்மா வந்து என்கிட்ட பேசினாங்க, நீ கடை திறக்கிறத நான் தடுக்க கூடாதுன்னு என்கிட்ட வந்து கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன் தெரியுமா? நான் அதுக்கு தடுக்க போறேன், நான் வேண்டாம் சொந்த காசுல பழனிக்கு கடை வச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன்டா. அது மட்டும் இல்லடா, உனக்கு நான் என்னென்னமோ செய்யணும்னு ஆசைப்பட்டுருந்தேன். ஆனா நீ போடா.
மச்சான்.
டேய், இனிமேல் என்னை அப்படி கூப்பிடாத. இத்தனை வருஷமா சோறு போட்ட கடைடா எனக்கு pandiyan ஸ்டோர்ஸ். அதுல வந்த வருமானத்தினால நீ நான் எல்லாமே சாப்பிட்டு வாழ்ந்தான். அதுல கை வச்சுட்டேடா. இல்லடா, உனக்கு எனக்கு நீ எல்லாமே முடிஞ்சு போச்சுடா. உனக்கு இந்த குடும்பத்துக்கு இருந்த உறவு முடிஞ்சு போச்சுடா.